அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நன்மையின் பால் நகர்வோம் என்ற தலைப்பின் ஊடலாக உங்களுக்கு மத்தியிலே சில நன்மைகளை, குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய சில நன்மைகளை அடையாளப்படுத்திக் கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமா யஸாலு பி அப்தி, ஒரு அடியான் யதகர்ரபு இலைஹி பின் நவாஃபி ஹத்தா யுஹிப்பு, ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்காக வேண்டி கடமை அல்லாத உபரியான வணக்கங்களின் மூலமாக அவன் அதிகமாக அந்த உபரியான வணக்கங்களை செய்யும் போது ஹத்தா உஹிப்பு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, கடமை அல்லாத தொழுகைக்கு பிறகு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு சில உபரியான வணக்க வழிபாடுகளை அடையாளமிட்டு காட்டியிருக்கின்றார்கள். ஏன் அந்த உபரியான வணக்கங்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நன்மையின் தராசை அதிகரிக்க செய்வதற்காக வேண்டி அந்த உபரியான வணக்கங்களை நாம் செய்ய வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நாளை மறுமையிலே தினத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை அழைத்து விசாரித்துக் கொண்டிருக்கும் போது அங்கே மலக்கு வருவார். மலக்கு வந்து சொல்லுவார், அதை எழுதக்கூடிய அந்த மலக்கு வந்து சொல்லுவார், யா அல்லாஹ், இதோ இந்த அடியான் நீ தொழுதாயா என்று கேட்டபோது ஆம் தொழுதாய் என்று சொன்னார். ஆனால் கடமையான தொழுகையை தொழக்கூடியவராக இருந்தாலும் கூட அந்த கடமையான தொழுகையிலே சில குறைபாடுகளோடு அந்த தொழுகையை நிறைவேற்றி கொண்டிருந்தார். கடைசி வரைக்கும் என்ன பண்ணல, அவர் அதை மாத்தவே இல்லை. குறைபாடுனா அதாவது ஆஹ், இரண்டு தொழுகையை வந்து நம்ம வந்து முறைப்படுத்தி என்ன பண்ணலாம், தொழக்கூடியவங்களா இருக்கணும். ஆஹ், தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு அமல். அந்த அமல்ல க-, கடமையான செயல்பாடுகள் என்று ஒன்று இருக்கின்றது. அதே போன்று ஆஹ், சுன்னத்தான செயல்பாடுகள் என்று ஒன்று இருக்கின்றது. இந்த இரண்டு செயல்பாடுகளையும் தொழுகையிலே, அதாவது கடமையான தொழுகை சுன்னத்தான தொழுகை, அது அதை சொல்லலைங்க. மாறாக எந்த தொழுகையை தொழுதாலும் அந்த தொழுகையிலே கடமையான செயல்பாடுகள் இருக்கின்றது. அந்த கடமையான செயல்பாடுகளில் ஏதாவது ஒன்றை விட்டுவிட்டாலும் கூட அந்த தொழுகை என்ன பண்ணாது, அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஆஹ், ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தி அப்படின்னா, யாருடைய தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படவில்லையோ அவருடைய தொழுகை தொழுகையாக இல்லை, அல்லாஹ்விடத்திலே அது என்ன பண்ணாது, அங்கீகரிக்கப்படாது. அப்ப சூரத்துல் ஃபாத்திஹா என்பது நிச்சயமாக தொழுகையில ஓதப்பட வேண்டும். அதே நேரத்தில் ஜமாத்தாக தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சு-, ஆ, இமாமுல் கிராஅத்தி மாமூனி, அதாவது இமாம் ஓத கிராத்தே என்னது மௌமுன்களுக்கும் போதுமானது. அப்ப கிராத்து இமாம் ஓதப்படும் பொழுது இமாம் மௌனமா தான் இருக்கணும் அந்த இடத்துல. அப்ப இது போன்ற அந்த வழிமுறைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, நமக்கு காட்டி தரக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்ப அந்த கடமையான தொழுகையை கட-, கடமையான செயல்பாடுகளை சரியான முறையிலே நிறைவேற்றி கொண்டு அதே போன்று சுன்னத்தான செயல்பாடுகள் என்று ஒன்று இருக்கின்றது. உதாரணத்துக்கு தக்பீரை கட்டுறோம். தக்பீரை கட்டின பிறகு உடனடியாக என்ன பண்ணோம், நம்ம அல்ஹம்த ஓதக்கூடாது. மாறாக என்ன பண்ணோம், அல்லாஹும்ம பாயித் பைனி அல்லது, அஹ், வஜ்ஜஹத்து போன்ற அந்த சனாக்களை ஏதாவது ஒன்றை ஓத வேண்டும். இது வந்து சுன்னத்தான, அஹ், வழிமுறையில் ஒன்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு தான் என்ன பண்றாங்க, தொழுது இருக்கிறாங்க. அதே போன்று, அஹ், இன்னும் சில இப்ப இருப்புல உட்கார்றோம். இருப்புல உட்கார்ந்தா என்ன பண்ணோம், குறைஞ்சபட்சம் ரப்பி ஃபிர்லி என்ற செய்தி என்ன பண்ணோம், ஓதக்கூடியவங்களா. இதெல்லாம் சுன்னத்தான வழிமுறைகளில் ஒன்று. அப்ப இது கடமையும் சுன்னத்தும் ஒரு சேர அமைக்கப்பெற்றால்தான் அந்த தொழுகை என்பது முறைப்படுத்தி படுத்த முறை முறையான தொழுகையாக என்ன பண்ணுது, இருந்து கொண்டிருக்கின்றது. இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதர் தொழுகையை பற்றி விசாரிக்கும் போது தொழுதேன் என்று அவர் சொல்றார். சொல்லிக் கொண்டிருக்கும் போது மலக்கு வந்து சொல்றாரு, யா அல்லாஹ், இவர் தொழுதார், ஆனா தொழுகை என்ன பண்ணல, முறையா தொழுகல. தொழுகையில என்ன பண்றாரு, சில குறைபாடுகளோடு அந்த தொழுகையை தொழுதுகிட்டு இருந்தார். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், இவர் உபரியான வணக்கங்கள் ஏதாவது செய்திருக்கின்றாரா, கடமை அல்லாத உபரியான வணக்கங்கள் ஏதாவது செய்திருக்கின்றாரா என்று கேட்டவுடன் மலக் பட்டியலை பார்த்து சொல்றார், ஆமா யா அல்லாஹ், இந்த இந்த உபரியான வணக்கங்கள்லாம் என்ன பண்றாரு, செய்திருக்கின்றார் என்று சொன்னவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றார், அப்ப அந்த பர்லான தொழுகையில் விட்ட அந்த குறைபாடுகளை இந்த உபரியான வணக்கத்தின் மூலமாக அதை பரிகாரமாக்கி அதை விட்டு விடுங்கள் என்பதாக சொல்கின்றார். அந்த குறைகளை என்ன பண்ணுங்க, தள்ளுபடி பண்ணிடுங்க. இப்ப ரெண்டும் டேலி ஆயிடுச்சு. அப்ப என்ன புரியுது அப்படின்னா, உபரியான வணக்கங்கள் நாம் செய்வதன் மூலமாக கடமையான தொழுகையில் ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன குறைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிவர்த்தி செய்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இந்த செய்தி. அதே போன்று இந்த உபரியான வணக்கங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்தும் போது நிறைய வணக்க வழிபாடுகளை நமக்கு அடையாளப்படுத்துறாங்க. அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பிலாலை அழைத்து சொல்றாங்க, ஆ, பிலாலே, நான் மிஅராஜுடைய அந்த பயணத்தில் இருந்தபோது சுவர்க்கத்தினுடைய ஒவ்வொரு பகுதியாக எனக்கு எடுத்து காட்டப்பட்டு கொண்டே இருந்தது. அந்த சுவர்க்கத்தினுடைய பகுதிகள் எடுத்து காட்டப்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு பகுதியிலே உங்களுடைய காலடி சத்தத்தை நான் கேட்டேன் என்பதாக சொல்றாங்க. என்ன அமல் நீங்க வந்து செஞ்சீங்க, சுவர்க்கத்துல அல்லாஹ் உங்களுக்கு என்று ஒரு இருப்பிடத்தை வச்சிருக்கிறான், அதிலே உங்களுடைய காலடி சத்தத்தை நான் கேட்டேன். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் உளவியலா சில விஷயத்தை புரிவாங்க. நடந்து வந்தா நம்மளே அப்படித்தானே, நடந்து வந்தா யாரு இவங்க யாரு அவங்க யாரு அப்படின்னு சொல்லி சரியான முறையில என்ன பண்ணுவான், நம்ம ஸ்கிரீன் பிஹைண்ட்ல கூட வந்து சரியா சொல்லக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். அது போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த காலடி சப்தத்தை வைத்து இது பிலாலுடைய காலடி சத்தமாயிற்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பயணத்தை முடித்துவிட்டு பிலாலிடத்திலே வந்து கேட்டபோது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அது அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் உது செய்து விட்டேன் என்று சொன்னால் உடனடியாக என்ன பண்ணுவார், ரெண்டு ரக்காத்தை தொழுதுருவார்.
உழு செஞ்சுட்டா நான் சும்மா அப்படியே போய் உட்கார்ந்துக்க மாட்டேன், அல்லது வந்து நண்பர்களோடு பேசிட்டு போக மாட்டேன், ஆஹ் வேறு வேறு போன் எடுத்து நோண்ட மாட்டேன். மாறா உழு செஞ்சனா உடனே எப்ப உழு செஞ்சாலும் உடனே நான் என்ன பண்ணுவேன், இரண்டு ரக்காத்து தொழுது விடுவேன், உபரியான வணக்கத்தை. அப்ப இதன் காரணமாக தான் என்ன பண்ணுது, சுவர்க்கத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு ஒரு இடத்தை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். கணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை பார்த்து, குறிப்பாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், யா அபா ஹுரைரா, நீங்கள் ஆ, தினந்தோறும் உங்களுடைய ஒவ்வொரு மூட்டுக்களுக்கும் தர்மம் செய்ய விரும்புகின்றீர்களா என்று கேட்கின்றார்கள். ஒவ்வொரு மூட்டு, நம்முடைய உடம்புல எத்தனையோ மூட்டு இருக்குதுல்ல, அந்த ஒவ்வொரு மூட்டுக்கும் தர்மம் செய்ய விரும்புறீங்களா? யார சொல்லலா, எப்படி நான் தர்மம் செய்வது, ஒவ்வொரு மூட்டுக்குமா என்று கேட்டவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லுஹாவுடைய தொழுகையை நிறைவேற்றி கொண்டு வாருங்கள் தினந்தோறும். அந்த லுஹாவுடைய தொழுகையை தொழக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மூட்டுக்கும் செய்த நன்மையினுடைய அடிப்படையிலே அந்த கணக்கை எழுதுகின்றான், நன்மையை எழுதுகின்றான். அப்ப இது போன்ற அந்த லுஹாவுடைய தொழுகையை நம்மளால முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ண நிறைவேற்றக்கூடியவங்களா இருக்கணும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆஹ், யார் ஒருவர் ப- பர்லான தொழுகைகளிலே முன்பாகவும் பின்பாகவும், பர்லான தொழுகைக்கு முன்னும் பின்னும் பனிரெண்டு ரக்காத்துகள், இன்னொரு இன்னொரு ரிவாயத்துல வந்து பத்து ரக்காத்துன்னு வருது. யார் ஒருவர் பர்லான தொழுகைக்கு முன்பாகவும் பின்பாகவும் பனிரெண்டு அல்லது பத்து ரக்காத்தை வளமையாக தொழுது வருவார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டி எழுப்புகின்றான். இப்ப முன்னும் பின்னும் இரண்டு ரக்காத்த, முன்னும் பின்னும் பன்னிரெண்டு ரக்காத்து அப்படின்னா ஆஹ், சுபுவுக்கு முன்னாடி என்னது ரெண்டு ரக்காத், அதே போல வந்து லுஹருக்கு முன்னாடி இரண்டு இரண்டாக நாலு ரக்காத், லுஹருக்கு பின்னாடி என்னது இரண்டு ரக்காத், அதே போன்று மகரிபுக்கு பிறகு இரண்டு ரக்காத். இப்ப எத்தனை ஆயிடுச்சு? ரெண்டு நாலு மொத்தம் பத்து ரக்காத் ஆயிடுச்சு. அதே போல வந்து ஆஹ், இன்னொரு ரிவாயத்துல வந்து ஆஹ், இஷாவுக்கு பிறகு என்னது இரண்டு ரக்காத்து தொழக்கூடியவங்களா இருக்கணும். அப்ப இந்த பனிரெண்டு அல்லது பத்து ரக்காத்தை ஆஹ், நம்ம என்ன பண்ண, வளமையா தொழுது கொண்டு வரக்கூடிய அந்த மனிதர்களுக்கு சுவர்க்கத்திலே ஒரு மாளிகை எழுப்பப்படுகின்றது. இப்படியான சிறப்பு. அப்ப இந்த சிறப்புகளை எல்லாம் சுவர்க்கம் என்பது எப்படிப்பட்டது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபீஹா மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா கதர அலா கல்பி பஷர். எந்த ஒரு கண்களும் பார்த்திடாது இந்த உலகத்தில் அந்த சுவர்க்கத்துடைய இன்ப இன்பம்ன்றோம்ல, அந்த இன்பத்தை இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த எப்பேற்பட்ட அரசனாக இருக்கலாம், அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த சுவர்க்கத்தினுடைய இன்பத்தை அவர் கண்டிருக்க மாட்டார். அதே போன்று வலா உதுனுன் சமிஅத், எந்த ஒரு மனிதனுடைய செவிகளும் கேட்டிராத அப்படிப்பட்ட இன்பங்கள் அந்த சுவர்க்கத்திலே இருக்கின்றது. அதே போன்று வலா கத்தர அலா கல்வி பஷர், எந்த ஒரு மனிதனுடைய உள்ளமும் கற்பனை செய்து பார்த்திராத அப்படிப்பட்ட இன்பங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவர்க்கத்திலே நிரப்பமாக வைத்திருக்கின்றான். அதுல ஒரு மாளிகை எழுப்பப்படுகின்றது என்று சொன்னால், அதிலே ஒரு நீ- நீரோடையிலே நமக்கு நீர் பு- புகட்டப்படுகின்றது என்று சொன்னால், அதிலே உள்ள தோட்டங்களிலே நாம் மேய விடப்படுவோம் என்று சொன்னால், அதிலே உள்ள அந்த அஹ், ஹூர்லின் பெண்கள் நமக்கு பரிசளிக்கப்படுவார்கள் என்று சொன்னால், அதிலே உள்ள அந்த அஸ்வாஜு முத்தஹரா என்று சொல்லக்கூடிய பரிசுத்தமான ஆண்கள் பெண்களுக்கு அன்பளிப்பு செய்யப்படுவார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த இன்பங்களை நாம் பெறுவதற்காக வேண்டி நம்முடைய அந்த கடமையான வணக்கங்கள் இல்லாமல் இப்படியான உபரியான வணக்கங்களை செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட அந்த உபரியான வணக்கத்தின் மூலமாக ஆஹ், சில பேர் இருப்பாங்க, உபரியான வணக்கங்களே அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பரலான தொழுகையை வந்து பொடுபோக்காக்கிட்டு திடீர்னு பார்த்தா தஹஜத் எழுச்சி தொழுவார். சில சில நபர்கள் இருக்கிறாங்க அந்த மாதிரி, ஆண்கள்லையும் பெண்களையும். தஹஜத் எழுச்சி தொழுவார் கியாமுல்லைல காலையில ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு ஏஞ்சி தொழுதுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு என்ன பண்ணுவார், அவர் படுத்து தூங்கிடுவார். சுபுவுடைய தொழுகை என்ன பண்ணிடும், மிஸ் ஆயிடும். அப்ப இது போன்ற நிலை என்ன பண்ணக்கூடாது இருக்க, கடமையான தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு அதன் ஊடலாகவே உபரியான வணக்கத்தையும் யார் சேர்த்து செய்வார்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு இப்படிப்பட்ட சிறப்புகளை என்ன பண்றாங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இப்படிப்பட்ட அந்த சிறப்புகளை உடைய உபரியான வணக்கங்களை அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.